மட்டும்தான் தருமானவர், வாலியும் தருமானவர். கவிதை மழை அல்லவா? கவிதை மழை. அது முதல் முதல்ல நனைந்து கொண்டு வந்த அந்த அன்பு உள்ளத்தை முதல்ல பாராட்டணும். அவர் பின்னாடி உட்கார்ந்துருக்காரு. அந்த நம்மெல்லாம் சட்டை பண்ணாமல் இருக்கோம். சட்டைகள் நனைந்து வந்திருந்தார். முதல்ல உங்களுக்கு உங்களை தான் ஏன் சொல்றேன், முதல் இடத்தை பிடித்தீர்கள். அடுத்து அந்த நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. தமிழ்ச்சங்கத்தை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள் நண்பர்கள் இல்லையா? உண்மையிலே அவர்களெல்லாம் தொடர்ந்து வரட்டும். இளைய சமுதாயத்தை இங்கு அழைத்து வந்திருக்கின்றார்கள். ஒரு மாமனிதரின் நினைவு நாளிலே அவரை நினைப்பதற்கான ஒரு நேரம். அவரது முதல் முதல் நினைவு நாள் அன்று நமது தமிழ்ச்சங்க அரங்கில் தான் கூட்டம் நடைபெற்றது. அவர் இறந்து முதல் ஆண்டு நினைவு நேரமாக நம்ம மேல் அரங்கிலே மிக சிறப்பான ஒரு கூட்டம் நடைபெற்றது. பெரும் அறிஞர் பெருமக்கள்லாம் அது மீண்டும் தம்பியார் சிந்தை தீபன் தம்பிக்கிட்ட கேட்டேன். அது பாருங்க, இன்னைக்கு பேப்பர்ல பார்த்தீங்கன்னா இன்றைய நிகழ்ச்சியில நீங்க எந்த பேப்பர் அடிச்சிருந்தீங்க?
இந்து தமிழ். இந்து
இந்து தமிழ். அது என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்க பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியாது, சென்னை சிந்தை தீபம்னு போட்டிருக்காங்க. சென்னை சிந்தை தீபன். நான் ரொம்ப யோசித்தேன், என்ன அந்த ஒரு பேப்பர்ல மட்டும் சென்னை சிந்தை பார்த்தீங்களா? நீங்க பார்த்தீங்களா? செல்வனை சென்னையா மாத்திட்டாங்க. நம்ம மற்ற பேப்பர்லும் செல்வன் சிந்தை தீபன்னு நாங்கள் போட்டிருந்தோம். அந்த ஒரு பேப்பர்ல மட்டும். ஆகவே விரைவில் சென்னைக்கு மாற்றலாகி சென்று விட்டார் என்று நினைக்கிறேன். பெரிய போட்டி. அவர் ஒரு பொறியாளர், ஒரு வியாபார குடும்பத்திலிருந்து வந்து இன்று மேடையில் அவரும் ஒரு வருட காலமாக என்னோடு ஐயா ஐயா என்றார். நீ வந்து கொண்டே இருப்பா, சரியான நேரத்தில் நீ பேச வேண்டும் என்று சொல்லி அவருக்கு ஒரு ஆண்டு காலமாக இழுத்துக் கொண்டே இருந்தோம். சென்ற மாதம் கொடுத்தேன். அவர் நானே சொன்னேன், அடுத்த மாதம் பேசுறியா தம்பி என்று கேட்டேன். சரி, நான் சரியாக இது அமைந்து கொண்டது. அதற்கு அதாவது வாலியும் வரியும் ஒரு GST இல்லாத வரியை இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அதுதான் அவர் கொடுத்த அந்த வரிகள் இருக்கு பாருங்க, GSTயே இல்லை. நம் மனதை கொள்ளை கொண்டதாக இருந்தது. அக்கறையில் பிறந்தவருக்கு இக்கரையில் இந்த தம்பி பேசியிருக்கின்றார். ஸ்ரீரங்கம் அக்கறை, சிந்தாமணி தான் சிந்தை. இக்கரையில் வந்து அக்கறையோடு பேசிய அந்த தம்பிக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
தம்பி அது பேசும்போது நிறைய திரைப்பட பாடல்கள் தான் சொன்னாங்க. அதில் முக்கியமாக ஒரே ஒரு செய்தி வந்து இந்த குஜராத் பூகம்பம், அதுதான் கவிஞர் வந்து திருக்குறள் மாதிரி ரெண்டே வரியில சொன்னார். அவர்கிட்ட கேட்குறாங்க, பூகம்பத்தை பற்றி என்னையா அப்படின்னு. ஒரே வரியில் சொன்னார், இங்கு கண் மூடினால் மண் மூடுவார்கள், கண் மூடினால் மண் மூடுவார்கள், ஆனால் அங்கோ மண் மூடியதால் கண் மூடியதுன்ட்டார். அதான் வாலி. அது ரெண்டே லைன் தான். இவங்க கண் மூடினால் மண் மூடுவார்கள், அங்கு மண் மூடியதால் கண் மூடியது என்று அந்த நெஞ்சை தொடுகின்ற வரிகள். அந்த மாதிரி ஒரு அருமையான, அது திருப்பராய்த்துறையில பிறந்தவர். அதுதான் திருப்பராய்த்துறையிலே பிறந்தவர், சீரகத்திலே வளர்ந்தவர். ஆகவே அப்பேற்பட்ட ஒரு நல்ல உள்ளத்தை பற்றி அருமையாக அந்த பாபுன்னு நினைக்கிறேன், அதில் கூட ஒரு நல்ல பாடல்கள். இதோ என்ன தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேன் என்று அருமை. அந்த பாடலாம் நீங்க இந்த இரவு நேரத்தை போட்டு கேட்கணும், அமைதியா வச்சுட்டு அமைதியா அந்த யாருக்கும் கேட்கக்கூடாது, நமக்கு மட்டும் கேட்கின்ற வகையில். இந்த வெளிநாட்டு விமானம்னாவே பயமா இருக்கு. இப்போ அவங்க பெட்ரோல் ஆன் பண்ணாங்கன்னா என்ன, இந்த ஸ்கூட்டர் ஓட்டுற மாதிரி இருக்கு, ஏன் பெட்ரோல் ஆன் பண்ணலங்கிற கதையா. அந்த விமானத்தில் பார்க்கும்போது சில பழைய பாடல்கள் கிடைக்கும். அதை நீங்க அந்த காதில் கேட்டு போறதுக்கு பாருங்க, இன்பம் அமைதியா இருக்கும். அந்த மாதிரி அருமையான பாடல்களை இரவு நேரத்தில் கேட்பதற்கு அருமையாக இருக்கும். அது ஐயா ஒரு நல்ல செய்தி எனக்கு எடுத்து கொடுத்தாங்க எங்க செயலாளர். நல்லவன் வாழ்வான் திரைப்படத்துல வாலி பாட்டு எழுத உட்கார்ந்து இருக்கிறார். முதல் அடியை எழுதிட்டார், நான் அளவோடு ரசிப்பவன் என்று. அடுத்த வரிக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார். ரொம்ப நேரம் யோசித்துக் கொண்டு வெத்தலை பாட்டு அவர் தான் வெத்தலை போட்டு அந்த செவ்விதழாக இருக்கும் அவருக்கு. இந்த செவ்வாயோடு உட்கார்ந்துருக்கும் போது கலைஞர் உள்ளே வருகின்றார். உள்ள வந்தோடனே, என்ன ஐயா அவர் என்ன சொல்லுவான்னு தெரியல, என்ன கவிஞர் இல்லை ஐயர் என்ன வாயா, என்னய்யா ஒரே கலக்கத்தில் இருக்க போல என்ன புரியாம பெருக்கமா மாற்றமா என்னன்னு கேட்டிருக்காரு. ஆமாங்க ஐயா, இது மாதிரி ஒரு லைன் எழுதிட்டேன், நான் அளவோடு ரசிப்பவன்ட்டு அடுத்த வரி எனக்கு வரல அப்படின்னா. ஏன்னா உங்களுக்குலாம் தெரிஞ்சதுதான், சும்மா தெரிஞ்சதை சொன்னாலும் திருப்பி ஒரு வேகம் வருது. என்ன இருக்கிறதுக்கு ஏன் தடுமாறிட்டு இருக்க அப்படின்னா, நான் அளவில்லாமல் கொடுப்போம் எழுதியான்னா உடனே அடுத்த லைன், உடனே இந்த பாட்டை இந்த ரெண்டு வரிகள் போட்டோன்னே எம்ஜிஆருக்கு போயிருக்கு. எம்ஜிஆர் சொன்ன, இந்த ஒரு வரிக்காக உனக்கு முத்தம் கொடுக்கணியா உன் கைக்குன்னா, நீ அளவில்லாமல் கொடுப்போன்னு, நீ முத்தம் கொடுக்கணும் நேராக கலைஞர்ல போய் கொடுத்துட்டு வாயான்னா. ஆகவே அப்பேற்பட்ட ஒரு அருமையான, அதை தான் எழுதுனதா சொல்லிக்கல, அப்பவும் சொல்லிக்கல, நான் எழுதவில்லை. நம்ம என்ன சொல்றோம், கண்ணதாசன் காலத்திலே வாழ்ந்தார்கள், போட்டி பொறாமை என்றார்கள். போட்டி தான், பொறாமை கிடையாது. நீயும் வாழ வேண்டும் நானும் வளர வேண்டும் என்று வாழ்ந்தவர்கள் தான் அந்த கவிஞர்கள். அப்பேற்பட்ட சிறப்புமிக்க ஒரு கவிஞரை பற்றி, அருமையான கவிஞர், அவர் வாலியை பேசணும்னு பூமியே குளிர்ந்து விட்டது. நீங்க அது மனம் குளிர்ந்ததுங்கிறாங்க. அது உண்மையிலே ஒரு குளிர்ந்தது, குளிர்மை அரங்கத்திலே நடக்கின்றது. ஆகவே தம்பி அருமையாக பேசியிருக்கிறாங்க. நிறைய செய்திகளை சேகரிச்சிருக்காங்க. அதுதான் பாராட்டணும். ஒரு PhD student மாதிரி நிறைய இங்கே எல்லாம் அங்கேருந்து நம்ம பேசலாம், சிரிக்கலாம். இங்கே இந்த இடத்துல வந்தோடனே பேசுவதற்கு பாருங்க, அது இந்த கடிகாரம் ஓடவே ஓடாது. அவரும் 6:35 பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு. அது நவர மாட்டேங்குது. ஏன் அங்கே உட்காந்து பாருங்க, டக்குன்னு என்னப்பா 7:30 ஆயிடுச்சு. இங்கே இருந்தா அது அப்புறம் அவ்வளோ செய்திகள், நிறைய பாடல்கள் இன்னும் இருக்கு. நடுவில் 2-3 பேப்பர் விட்டுட்டார். அவர் கொஞ்சம் தடுமாற்றம் வந்துருச்சு, பேசலாமா வேண்டாம். அது நண்பர்கள் வேற வந்துட்டாங்களா, அவர் அப்படியே அதில் எல்லாம் சிந்தையில் இருக்கவங்கள பரவாயில்ல. எங்கள் சிந்தையில் இருப்பவர், எங்கள் சிந்தையில் இருப்பவர் உண்மையிலே சிந்தை தீபன். அருமையாக ஒரு கவிஞரை, மிகவும் மக்கள் உள்ளத்திலே வாழ்ந்தவரை, ஒரு எழுத்தாளரை, ஒரு நடிகரை, ஒரு அழகான ஒரு, அவரை பார்த்தாவே அழகாக இருக்கும். நீங்கள் நிறைய இப்போ அதுவும் இந்த கடைசி காலத்தில் அவரோட படங்கள் தான் நீங்கள் பாருங்கள். இந்த பேட்டி கொடுக்கின்றார், அந்த தாடியும் அந்த செக்குதலும் அந்த வாயா போயான் என்று பேசுகின்ற ஒரு அருமையும் அந்த உடல் வாகும் உண்மையில ஒரு கவர்ச்சிகரமான ஒரு, அதனால நிறைய கவர்ச்சி பாடலாக எழுதிட்டார் போல. அந்த கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இளைய சமுதாயத்திற்காக நிறைய பாடல்கள், அந்த சில பாடல்கள் கேட்கவே முடியாது. அந்த மாதிரி பாடல்களை எல்லாம் கொடுத்து வாலிப கவிஞராக வாலி அவர்கள் மக்கள் மனதையும் இளைய சமுதாயத்தின் மனதையும் கவர்ந்த ஒரு அன்பு உள்ளம்தான் நமது சீரகத்திலே வாழ்ந்த கவிஞர் வாலி அவர்கள். ரங்கராஜன் அவர்கள், எங்கள் தலைவர் பேரும் ரங்கராஜன், அவரும் ரங்கராஜன். அவர் சொன்னார் அவங்க அம்மா பேர் ராஜலட்சுமி. அது மாதிரி ராஜலட்சுமி நிறைய இடத்துல பாடல்களை கொண்டு வந்தார் என்று. ஆகவே அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க வாலி அவர்கள் இன்னமும் இருக்கின்றார். நல்ல உதவி பண்ணுச்சு, இன்னமும் அவர் இருக்கின்றார். அங்கே நீங்கள் எந்த பாடலை கேட்டாலும் 2 பேர் வந்து கொண்டே இருப்பார்கள். கவிஞர் கண்ணதாசனும் வாலியும் மாறி மாறி வந்து கொண்டே இருப்பார்கள். யார் எழுதுனதே தெரியாது. நிறைய பேருக்கு நான் உன்னை அறிந்தால் நீ மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு நிறைய பேர் வாலி நினைச்சிட்டு இருப்பாங்க. அது வந்து கண்ணதாசன் எழுதியிருக்காங்க. ஆகவே இரண்டு பேரோட பாடல்களும் நம் மனதை கவர்ந்த பாடல்கள் அப்படிதான் சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு நல்ல உள்ளத்தை ஒரு நல்ல நேரத்திலே புதிதாக வந்திருக்காங்க இளைய சமுதாயம். ஒவ்வொரு புதனும் வெள்ளியும் 6:30லேருந்து 7:30 நமது கூட்டம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன செய்திகளை நாம் படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவும் இந்த செல்போன் வந்ததுக்கப்புறம் படிப்பு என்பது குறைந்து, வாசிப்பது குறைந்து விட்டது. வாசிக்கவும் வேண்டாம், கைபேசியும் நோண்ட வேண்டாம். இங்க வந்து ஒரு மணி நேரம் அருமையா உட்கார்ந்து இவங்க என்ன சொல்றாங்க, ஏன்னா படிப்பது கஷ்டம், நமக்காக படிச்சுட்டு வந்திருக்காரு இவரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு மாசமா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். எல்லாம் நிறைய நிறைய அந்த பொறியாளர்ல அந்த பிளானிங் வந்து கரெக்டாக இருக்கும். எனவே அருமையாக அவர்கள் நமக்கு நல்ல செய்திகளை கொடுத்தார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை தமிழ் சங்கத்தின் சார்பிலேயும் வந்திருக்கின்ற அந்த இருபால் அன்பு விருந்தினர்கள் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வருகின்ற 23ஆம் தேதி புதன்கிழமை முனைவர் ஆர். ராஜலட்சுமி, அது பாருங்க ராஜலட்சுமி, நான் பாருங்க எப்படி அமையுதுன்னு நான் இப்போதான் பார்க்கிறேன். அப்போ எப்படி எல்லாம் அமைகின்றது. சிந்தை தீபன் வாலியை பற்றி பேச அடுத்த வாரம் வந்து வாலியோட அம்மா வராங்க, ராஜலட்சுமி. அவர்கள் கவிக்கோ பேச்சு பேசுகின்றார். ஆகவே ஒரு அருமையான மாலை பொழுது அன்றும் நீங்கள் எல்லாம் வந்திருந்து இந்த நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அளவோடு ரசிப்போம், வளமோடு வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி.